எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி சுக்கா வறுவல் தாங்க பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சுவையாக இருந்தது. 1/2 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து சுக்கா வறுவலாட்டம் பண்ணியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயை வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனாட்டம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டு பொரியட்டுங்க. அடுத்து 1.5 கப்பு சின்ன வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சேர்த்தி அப்படியே கிளறி விட்டுக்கலாம். வணங்கட்டும், நல்லா வணக்கிக்கலாம். வணங்கட்டுங்க அப்படியே. அடுத்து நாட்டுக்கோழி தாங்க. மஞ்சத்தூளெல்லாம் போட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அதே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெயிலே அப்படியே வணக்கிக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வணக்கிக்கலாம். தீ கம்மியாக வச்சு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கி வரட்டும். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்தி அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அப்படியே வணங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அடுத்து மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூன் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. தட்டி தாங்க வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். வரமிளகா தாங்க ஒரு 3 வரமிளகா இடித்து தாங்க சேர்த்திக்கிறேன். நல்லா தட்டி அப்படியே அதை சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு இதுதாங்க சேர்க்குறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. போட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தீ கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதுவே இதுக்கு போதுங்க. நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கலாங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கறி கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதிலே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டாங்க. என்னால் அதை காட்ட முடியலங்க, கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் காட்ட முடியல. தேங்காய் சேர்த்து மல்லித்தழை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. சேர்த்துனதுமே ஒரு 10 நிமிஷம் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான நாட்டுக்கோழி சுக்கா வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆகிருச்சுங்க. ரொம்ப சுவையான சுக்கா வறுவல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாதத்துக்குள்ளே போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் நாட்டுக்கோழி சுக்கா வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்ததுங்க.